பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் இன்று ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் இன்று போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு நாள் ஊதியம் பிடித்தம் செய்யப்படும் எனவும், காலை பத்து பதினைந்து மணிக்குள் பணிக்கு வராதவர்கள் குறித்த விவரங்களை சேகரிக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இதனை ரத்து செய்ய வேண்டுமென அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சங்கங்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் நான்கு ஆண்டுகளாகியும் அது குறித்த அறிவிப்பு வெளியாகவில்லை. இந்த நிலையில் தற்போதைய நிதிநிலை அறிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டம் பற்றிய அறிவிப்பு இருக்கும் என அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆர்வத்துடன் காத்திருந்தனர். உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு, தொகுப்பூதிய காலத்தை பணிக்காலமாக அறிவிப்பது, ஊதிய முரண்பாடுகளை களைதல் உள்ளிட்ட கோரிக்கைகளும் நிதிநிலை அறிவிப்பில் வெளியாகும் என எதிர்பார்த்திருந்தனர். ஏற்கனவே பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக தமிழக அரசு ஊழியர்கள் சங்கங்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததும், ஒரு சில சங்கங்கள் அரசின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிப்பு இடம்பெறவில்லை. ஏற்கனவே தமிழக அரசு சார்பில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஆய்வு செய்வதற்கு குழு அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அது தொடர்பாக ஏதாவது அறிவிப்பு இருக்கும் என அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எதிர்பார்த்திருந்தனர். அதுபோன்ற எந்த அறிவிப்பும் வராதது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மேலும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஈட்டிய விடுப்பு நாட்களில் பதினைந்து நாட்கள் வரை சரண்டர் செய்து பணப்பலன் பெறுவதற்கான நடைமுறை மீண்டும் செயல்படுத்தப்படும் என அறிவித்திருந்தது. ஆனால் அந்த நடைமுறையும் அடுத்த ஆண்டு முதல்தான் செயல்படுத்தப்படும் என்ற அறிவிப்பு அரசு ஊழியர்கள் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு தங்கள் கோரிக்கையை நிறைவேற்றாததை கண்டித்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்தன. இந்த நிலையில் அரசு ஊழியர்கள் மருத்துவ காரணங்கள் தவிர்த்து வேறு காரணங்களுக்காக விடுப்பு எடுக்கக்கூடாது என தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் சங்கங்கள் இன்று ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்துள்ள நிலையில் அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டால் சம்பளம் கிடையாது எனவும், இன்று பணிக்கு வராமல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட மாட்டாது எனவும், மருத்துவ விடுப்பை தவிர சாதாரண விடுப்போ மற்ற விடுப்போ அரசு ஊழியர்கள் எடுக்கக்கூடாது என கூறப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலை பத்து பதினைந்து மணிக்குள் பணிக்கு வராதவர்களின் விவரங்களை சேகரிக்கவும் தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய Jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.